வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் நீக்கம் தொடர்பாக ராகுல் காந்தி கூறிய குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என தேர்தல் ஆணையம் விளக்கம். நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட 256 திட்டங்கள் சாத்தியமற்றவை என தமிழக அரசு தெரிவித்திருப்பதற்கு anbumani ramadoss கண்டனம். பொது சொத்துகள் சேதமடைந்த விவகாரத்தில் தலையிட நேரிடும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்குவது குறித்து தலைமை முடிவு செய்யும் என எடப்பாடி பழனிசாமி விளக்கம். தகுதித் தேர்வால் பாதிக்கப்படும் 1.5 லட்சம் ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ஆந்திர மாநிலத்தில் கனமழை பெய்வதால் பொன்னையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் ஆபத்து, வேலூர் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. இலவச மின்சாரம், தனி நிதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் தையல் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர் அருகே பங்குதானி மீது தனியார் சொகுசு பேருந்து மோதி விபத்து. ரவி என்ற தானி ஓட்டுநர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்த பரிதாபம். நெல் கொள்முதலில் காலதாமதம் செய்வதை கண்டித்து கும்பகோணம் நுகர்பொருள் வாணிபக் கழக அலுவலகம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே அரசு பள்ளியில் ஆசிரியர் அடித்ததில் செவிப்பறை கிழிந்த மாணவன் மருத்துவமனையில் அனுமதி.